அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? காலையில டீ குடிச்சிட்டிங்களா உறவுகளே? எல்லார் வீட்டையும் என்ன சாப்பாடு? இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா சேமியா தான் கிண்ட போகிறாங்க. பாருங்கள், ஊற்றி வச்சுட்டேன். தம்பிக்கு ஸ்கூலுக்கு இதுதான் இன்னைக்கு. நேரம் ஆயிடுச்சு உறவுகளே. நைட்டு வந்து கொஞ்சம் லேட்டு தூங்குறதுக்கு, கொல்லையில் வேலை இருந்ததால லேட் ஆயிடுச்சு. அதனால காலைல கொஞ்சம் லேட்டாக எழுந்தேன். அதனால சேமியா மட்டும்தான் கிண்ட முடிஞ்சது. விவசாயம் பண்ணுறவங்களுடைய நிலமை இப்படி தான் உறவுகளே. தம்பிக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் எல்லாருமே காலைல டக்குன்னு சாப்பிடணும். என்ன பண்ணுறது? அதான் டக்குன்னு சேமியா. அது இட்லி மாவு ஒன்றும் அரைச்சி போடலை. இந்த ரெண்டு நாள் ஆகும் அரைச்சி போடுறதுக்கு. யாருக்கு யார் சேமியா பிடிக்கும்னு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க உறவுகளே. என் பையனுக்கு பிடிக்காது இருந்தாலும் கிண்டி கொடுத்து அனுப்புகிறேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தண்ணி திட்டமாக வச்சிருக்கிறமே தெரிஞ்சுது. அப்புறம் தண்ணி கம்மியாயிடுச்சு உறவுகளே. சேமியாவில் வந்து உறவுகளே தண்ணி கம்மியாக வச்சுட்டேன். அதனால மூடி வச்சிருக்கேன். மூடி வச்சா புழுங்கிடுன்னு சொல்லிட்டு. காலையில என்னன்னு தெரியல உறவுகளே. இங்கே பாருங்க, மணி எட்டரை, மணி எட்டு எட்டு பத்து ஆகுது. கிளைமேட் பாருங்க, மழை வர மாதிரி இருக்கு. எங்கள் ஊரில் ரொம்ப மழை வர மாதிரி இருக்கு உறவுகளே. வானெல்லாம் இன்னமும் மந்தாரமாக இருக்கு. சேமியா வெந்துருச்சு உறவுகளே. தண்ணி கம்மியாக வச்சதால சேமியா வேவாதுன்னு நினச்சேன். மூடி வச்சதால வெந்துருச்சு. ஓகே உறவுகளே, மற உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.